உலக தமிழர்களை எதிர்பார்த்த வெற்றின்னா சகோதரி காளியம்மாளுடைய வெற்றி.
ஆமாம்,
ஆனா அவங்களுடைய தோல்விக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
அந்த உலகத் தமிழர் எதிர்பார்க்கிறது உளவுத்துறை அரசுக்கு சொல்லும் இல்லையா? அரசு என்றால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் அங்கிருந்து முடுக்கி விட்டுருவார். ஏற்கனவே ஒரு மிரட்டல் விட்டார் தெரியுமா தேர்தல். அப்ப காளியம்மாள் வெற்றி பெற்று விடுவார் என்று உளவுத்துறையே சொல்லுது. அப்ப தோற்கடிக்கணும், என்ன செய்யணும்? அதை அங்கிருந்து செஞ்சிருவாங்க. கட்சிக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மருத்துவர்களை தான் நிறுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து பதினாறு பேரை நிறுத்துனீங்க, பொறியாளர்கள் நிறுத்துனீங்க. நாற்பது தொகுதியில இந்த மூன்று மாவட்ட நெற்களஞ்சிய பகுதியை ஒரு சுற்று சீமான் வந்திருந்தா ஹுமாயூன் வெற்றி பெற்றிருப்பார், காளியம்மா வெற்றி பெற்றிருக்கும், கார்த்திகா வெற்றி பெற்றிருப்பார்.
தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த மூன்று தொகுதிகள் அங்க இருக்கு டெல்டா மாவட்டத்துல. டெல்டா மாவட்டம் வந்து ஏற்கனவே நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க கம்யூனிஸ்டுடைய கோட்டம்பாங்க.
ஆமா,
அதுல கூட பாத்தீங்கன்னா நான்கு லட்சத்துக்கு மேற்கான வாக்குகளை மூன்று தொகுதியிலையும் பெற்றிருக்காங்க.
காளியம்மாளை விட கார்த்திகா கூடுதல் வாக்கு வாங்கிட்டு தம்பி.
உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அளிச்சிங்கன்னா Media1Tamil அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். Media1Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கட்சியினுடைய நிறுவனர், தமிழ் தேசியவாதி ஐயா வியனரசு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள அவர் இருப்போம். ஐயா வணக்கம். இப்போ பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல், அதோடைய ரிசல்ட் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த தேர்தல் முடிவுகளை மீண்டும் மத்தியில் வந்து பாஜகவினுடைய ஆட்சி தான் அங்கே மீண்டும் அமைஞ்சிருக்கு. ஆனால் இதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் அரசியல் பயணத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சி, மாநில அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி முதல் கட்சியாக இங்கே பதிவாயிருக்கு. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா முதல் தேர்தலில் ஒன்று புள்ளி ஒன்று, அதுக்கு பின்பாக நாலு புள்ளி மூணு, அதற்கு பின்பாக ஆறு புள்ளி ஒன்பதுன்னு இருந்த வாக்கு விழுக்காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் எட்டு புள்ளி இருபத்தி ஒரு விழுக்காடுகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க ஒரு தமிழ் தேசியவாதியாக?
ஒரு மெய்யான ஒரு அரசியல் கட்சியினுடைய படிநிலை வளர்ச்சி என்றதை சொல்லணும். அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் வந்து ஒரு எளிய குடும்பத்தில் வானம் பார்த்த பூமி என்று சொல்லக்கூடிய ஒரு கிராம சூழலில் பிறந்து வளர்ந்து ஆளாகி படித்து ஒரு திரைப்பட இயக்குனர், அதுலேயும் கடுமையான போராட்டத்தின் ஊடாகத்தான் அவர், ஏன்னா திரைப்படத்துறை எப்படிப்பட்ட துறை நமக்கு தெரியும் தானே, அவ்வளோ ஒரு ஒரு மேலோ மேலே வருகிறது என்பது அவ்வளோ எளிதில்லை. அது என்னுடைய மருமகன் மாரி செல்வராஜிலே நம்ம பார்த்துறோம். வந்து இனத்துக்காக முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை அந்த களத்திலிருந்து எழுந்து நின்று ஒரு கட்சியை கட்டமைத்து அதற்காகவே பலமுறை சிறைக்கு சென்று, அதுலேயும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இன்னும் சொல்ல வேண்டுமானால் தமிழின தானை தலைவர் ஐயா கலைஞர் ஆட்சி காலத்திலே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறைக்கு சென்று கட்சியை கட்டமைத்து சிறுகு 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 இன்றைக்கு இனிமேல் சின்னத்தில் எவரும் கை வைக்க முடியாது. அது ஒளிவாங்கி சின்னமாக இருக்கலாம், அல்லது மீள பெ பெறக்கூடிய விவசாய சின்னமாக இருக்கலாம்.
கரும்பு விவசாயியா இருக்கலாம்.
கை வைக்க முடியாத அளவுக்கு மக்கள் ஒரு ஏற்பு சேவை வழங்கியிருக்கிறாங்கன்னா அது நூறாண்டு கால தமிழ் தேசிய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய செய்தி என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் அந்த வகையில் நாங்களெல்லாம் அதற்கு எங்களால் முடிந்தவரை உழைப்பை நல்கி இருக்கிறோமே என்ற வகையில் அதை பெருமைக்குரிய வெற்றியாக தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். இன்னும் அடுத்து அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு செந்தமிழர் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் அணியமாக வேண்டும் என்பது.
இல்லைங்க, ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசியலில் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள், அதற்கு பின்பாக தேசிய கட்சிகள். இப்போ திமுக அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும் உதயசூரியன் சின்னம், இரட்டை இலை அப்படின்னாலே அதிமுக அப்படின்னு தெரியும். இப்போ காங்கிரஸ் அப்படின்னா கை சின்னம், பாஜக என்றால் தாமரைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
தாமரை.
ஆனால் தேர்தலுக்கு முன்பாக ஒரு பதினெட்டு நாட்களுக்கு முன்பாக தான் இந்த ஒளி வாங்கி சின்னம், மைக்கு சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. அதுவரை ஒரு சின்னத்தை பிடுங்கினது, அதுக்கப்புறம் இந்த என்ஐஏ சோதனை, இப்படி பல்வேறு சிக்கல்களை சந்திக்கும் போது மீண்டும் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு எட்டு புள்ளி இருபத்தி ஒரு விழுக்காடு வாங்குவது என்பது எதன் அடிப்படையில் இந்த வாக்குகள் அவங்களுக்கு விழுந்ததுன்னு நினைக்கிறீங்க?
சுருக்கமாக சொல்ல வேண்டுமான தம்பி, இதுதான் உண்மையான ஜனநாயகம். உண்மையான ஜனநாயகம். இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் சின்னத்தை தேடி, வேட்பாளர் யாருன்னு தெரியாது. அவங்க தெருக்கள் அப்படியே போய் நான் கூட போயிருக்கிறேன், அப்படி போயிருப்பாங்களே தவிர வேட்பாளர் முகம் தெரியாது. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் போன்ற புகழ்பெற்ற ஒரு மாமனிதரும் உள்ள செந்தமிழர் seeman. அவர் அங்கங்கே பரப்புரையில் கடுமையாக உழைத்தார், பேசினார், காணொலிகளில் பேசினார், அதை இளைஞர்கள் பார்த்தாங்க. ஆனாலும் பத்து ரூபாய் கூட பெற்றுக்கொள்ளாமல் அல்லது எதிர்பார்க்காமல் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்து இந்த கட்சியை இன்றைக்கு ஒரு தேர்தல் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஏற்பிசைவுன்னு சொல்லுவாங்க, அங்கீகாரம் பெற்ற பெறக்கூடிய ஒரு நிலைக்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா அது இதுதான் உண்மையான ஜனநாயகம்.
இல்ல, இப்ப மாசத்துக்கு ஒரு பேச்சு அரசியல் கட்சி பேசுவாங்க, நாங்கள் திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டோம், தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனா தேர்தல் நேரம் வந்துடுச்சுன்னா ஐந்து ஐந்து இடங்களோ பத்து இடங்களோ வாங்கிக்கிட்டு தேர்தலில் நிற்பாங்க.
மாறி மாறி கூட்டணி வைப்பாங்க.
ஆனா திரு சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழ படுகொலைக்கு பின்பாக கட்சி ஆரம்பித்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சந்திக்கிறாரு, அதுக்கு பின்பாக இருபத்தி ஒண்ணு இடைத்தேர்தல், இப்படி பல்வேறு தேர்தல்களை சந்திக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் தனிச்சே களமாடுறாரு. இந்த தனித்து களமாடுவதுதான் அவருடைய வலிமையா?
அதுதான் வலிமை என்பதோடு இல்லாம சிறப்பும் அதுதான். இப்ப நம்ம நடிகர் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு
திராவிட கழகம்
திராவிடர் கழகம்னு ஒரு அமைப்பை தொடங்கினாரு. முதல் முதல்ல தேர்தலை சந்திச்சாரு, விருதாச்சலத்தை வெற்றி பெற்றார். அந்த விருதாச்சலம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை.
எங்க வன்னியர்களும் பறையர்களும் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதி.
இருக்கக்கூடிய பச்சை தமிழர்கள், பூர்வக்குடி தமிழர்கள் இருக்கக்கூடிய பெரும்பகுதி. சொல்ல வேண்டுமானால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை. ஐயா கூட அதை மிக எளிதா பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னார்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த இடத்துல தன்னந்தனியா நின்று வென்றார். இப்ப பாருங்க, அவருக்கு தொடர்பே இல்லாத, அந்த குடும்பத்துக்கு தொடர்பே இல்லாத, இன்னும் சொல்ல வேண்டுமானால் பெருந்தலைவர் காமராஜருடைய சொந்த தொகுதியில மாறி மாறி இந்த தம்பி பிரபாகரன் வந்து வெல்லக்கூடிய சூழ்நிலை உருவானதுல கடைசியில விழுந்துட்டாரு.
கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி.
அது அந்த அம்மா நம்முடைய விஜயகாந்த் அவருடைய சமாதியில போய் உட்கார்ந்து தியானம் பண்ணாம அங்க ஊருக்கு போயிருந்தா கூட வெற்றி பெற்றிருப்பாரு. அந்த சூழல் அங்க இருக்கு பாருங்க. அப்போ மறுபடி என்னாச்சு, தனித்தை பத்து விழுக்காடு அளவுக்கு எட்டி பிடித்தார் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் விஜயகாந்த். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட கூட்டணி. அப்பதான் நான் ஐயாட்ட சொன்னேன், தம்பி அவர் நான் ஆவணமா வச்சிருக்கிறேன். அவர் படித்த அப்போ வந்து ஐயா வந்து ஆமா ஐயா என்ன செய்வார்னா தேர்தலுக்கு முன்பு நூற்றி இருபது தொகுதியில தேர்வு பண்ண சொல்லுவார் கட்சிக்காரங்க. தமிழின பரல் மருத்துவர் ஐயா. அதுல எண்பது தேர்வு தொகுதிகளை மறுபடியும் ஒரு வட்டம் உருவாக்கும். அதுல நாற்பது தொகுதியில் ஐயா தேர்வு செய்வார். அந்த நாற்பது தொகுதியில் களப்பணியாற்ற சொல்வார். அப்படி நாற்பது தொகுதியிலையும் கிராம மாநாடுகள், ஒரு தொகுதிக்கு நூறு மாநாடு அந்தந்த கிராமத்துல போட்டு அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சார். அதுல போய் கொண்டிருக்கும் போதே திமுக கூட்டணிக்கு போறது போல ஒரு சூழல் இருந்தது. உடனே கூட்டணி இருந்துட்டு ஐயா போய் சந்திச்சு சொன்னேன், ஐயா இப்படி இது திமுக கூட்டணி தோற்று போய் ஐயா, நம்ம வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் அதிமுக கூட்டணியில் இருந்திருக்கோம், அது அப்படியே தொடரணும் ஐயா, அதிமுக கூட்டணி வெல்லும்னு சொன்னேன். ஐயா வந்து அப்போ ஒரு அறிக்கையை கொடுங்கன்னாரு. ஒரு மூன்று பக்கம் அறிக்கை கொடுத்தேன். திமுக கூட்டணியில் சேரக்கூடாது என்பதற்கு ஏழு காரணங்கள், அதிமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதற்கு ஏழு காரணங்கள், மக்கள் மனநிலை மூன்று காரணங்கள்னு சொல்லி கொடுத்தேன். சிறப்பாக இருக்க நான் இதை சின்னையாக்கு அனுப்புறேன்னு அனுப்புனாரு. ஆனால் தோற்று போய்விட்டது. ப ரெண்டாயிரத்தி பதினொன்றுல தோற்று போய்விட்டோமா. இதுல இந்த இந்த ஏழு காரணங்கள்ல அதிமுகவில் அந்த இடத்தை நாம் தக்க வைக்காவிட்டால் ஐயா அந்த இடத்தை தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் பிடித்து விடும், விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரை வருவார்னு ஐயாட்ட நான் சொன்னேன். ஐயா உயிரோடு தான் இருக்காங்க. அறிக்கையை நான் வச்சிருக்கேன், ஐயாட்ட கொடுத்த அறிக்கை நகலும் நான் வச்சிருக்கிறேன். நடந்ததா இல்லையா? சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் தானே, பின்னால என்ன ஆனாரு? அந்த அது கூட்டணி சேர்வதற்கு முன்பு வரை அவர் மீது, அவர் தெலுங்கரா தமிழரா அந்த இதுக்குள்ள போக வேண்டாம், அவர் மீது மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. ரெண்டாவது, அவர் நடிகரா இருக்கும்போது நிறைய களப்பணியெல்லாம் செய்தார், யாரும் மறுக்க முடியாது, செய்தார்.
நிறைய உதவிகளும் செஞ்சிருக்காரு.
கூட்டணி சேர்ந்த உடனே வீழ்ந்ததா இல்லையா? இன்னைய வரைக்கும் எழுந்திருக்க முடியலையே இல்லையா? அதே போலதான் தம்பி seeman நாம் தமிழர் கட்சி தனித்துவத்தோடு தனித்தே நிற்க வேண்டும். கூட்டணி சேரலாம், யாரோடு கூட்டணி சொன்ன? இதுவரைக்கும் எவ்வித கைமாறும் எதிர்வராமல் மொழிக்காக, இனத்துக்காக, நிலத்துக்காக களமாடி கொண்டிருக்காங்க பாருங்க எண்ணற்ற தமிழ் தேசிய அமைப்புகள். அவர்களெல்லாம் நூற்றுக்கணக்கான அமைப்புகள். இப்ப என்கிட்ட நானே இப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு வச்சிருக்கோம்.
இன்னைக்கு நிறைய பல அமைப்புகள் இருக்கு, சின்ன சின்ன அமைப்புகள்.
அந்த அமைப்புகளை எல்லாம் ஒன்று திரட்டணும். சட்டமன்ற தேர்தல் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, ஒரு முப்பத்தி நாலு தொகுதியை ஒதுக்கணும். இப்ப நீங்க கட்சியில இல்லாதவங்களுக்கு சீட்டு கொடுத்தீங்களா இல்லையா? நாடாளுமன்ற தேர்தல் கட்சிக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மருத்துவர்களை தான் நிறுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து பதினாறு பேரை நிறுத்துனீங்க, பொறியாளர்களை நிறுத்துனீங்க. கிட்டத்தட்ட நாற்பது புதுச்சேரி விட்டு நாற்பது தொகுதியில் இப்ப ஜெகதீச பாண்டியன், காளியம்மாள், கார்த்திகா, இசை மதிவாணன், சத்யா, நம்முடைய இயக்குனர் களஞ்சியம் போன்ற சிலருக்கு தான் அறிமுகம். அவங்கெல்லாம் வாக்குகளை குவிச்சிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வாக்குகளை குவிச்சிருக்க நம்ம மறுக்க முடியாது.
கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதிகளுக்கு மேல ஒரு லட்சம் வாக்குகள்.
களஞ்சியம் மட்டும்தான் களஞ்சியம் வெல்லுவார் என்று எதிர்பார்த்தோம். ஆனா அவர் மட்டும் வாக்கு விழுக்காடு குறைந்தது. மற்ற அறிமுகமான களமாடிய நாம் தமிழர் கட்சியில் கட்சி தொடங்கின காலகட்டத்திலிருந்து களமாடி இசை மதிவாணனா இருக்கட்டும், ஜெகதீச பாண்டியனா இருக்கட்டும், எல்லோருமே வாக்குகளை குவிச்சிருக்கிறாங்க. அப்ப புதிதாக நீங்க முகம் தெரியாதவர்கள் நிறுத்துங்க, அந்த இடத்துல வாக்குகள் சரிவு நம்ம பார்க்கிறோம். அதுபோல இப்ப சட்டமன்ற தேர்தலில் நீங்க இந்த தமிழ் தேசிய அமைப்புகள், அதன் ஊடாக தொழிற்சங்க அமைப்புகள், நீண்ட காலமாக தொழில் தொழிலாளர்கள் போராடக்கூடிய வேளாண்மை விவசாய அமைப்பு, இப்ப அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்புன்னு பிஆர் பண்ணி வச்சிருக்கிறார் தமிழ்நாடு அளவில். பெரிய அளவில் போராட்டத்தை முன்னே அந்த போராட்டம்லாம் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கணும். நெற்களஞ்சிய பகுதியில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கோம் தம்பி. தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மூன்று தொகுதியிலையும் ஏறக்குறைய நாலு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கோம். ஆனா இந்த காவிரிக்காக நாம போராடி இருக்கோமா? சின்ன சின்ன போராட்டம் நடத்திருக்கோம். இந்த தேர்தலுக்கு முன்பு நம்ம களமாடி இருக்கோமா? தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்பே காவிரி சிக்கல் கையில் எடுத்துட்டு இந்த மூன்று மாவட்ட நெற்களஞ்சிய பகுதியை ஒரு சுற்று seeman வந்திருந்தா ஹுமாயூன் வெற்றி பெற்றிருப்பார், காளியம்மா வெற்றி பெற்றிருக்கும், கார்த்திகா வெற்றி பெற்றிருப்பார். ஆனா அதை நம்ம செய்ய தவறு.
இல்ல, நீங்க சொன்னது போல சகோதரி காளியம்மாள் அவர்களுடைய வெற்றியை உலக தமிழர்களே எதிர்பார்த்தாங்க. எப்படியா இருந்தாலும் மயிலாடுதுறை தொகுதியில வெற்றி பெறுவாங்க அப்படின்னு.
பெரிய நம்பிக்கையோடு இருந்தாங்க. காளியம் காளியம்மாள் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று நம்பிக்கையோடு இருந்தாங்க. அவ்வளவு பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு வருத்தத்தை பகிர்ந்து கொள்கிறாங்க இல்லையா, அதை வென்றிருக்கலாம்.
இல்ல அந்த
அப்படி விவசாய அமைப்புகளோடு புதிய புதிய ஆற்றல்களோடு நீங்க ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைக்கிற வேலையை என்கிட்ட கூட நானே செய்வேன். நான் ஏற்கனவே அந்த வேலையை செஞ்சிருக்கேன். செய்த அவர்களுக்கெல்லாம் அதால வந்து போட்டியிட விரும்பாத இயக்கங்களும் இருக்கும் இல்லையா. seeman சந்தித்தாலே போதும் தம்பி.
இல்ல இப்ப நீங்க சொல்வதை போல பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த மூன்று தொகுதிகள் அங்க இருக்கு டெல்டா மாவட்டத்துல. டெல்டா மாவட்டம் வந்து ஏற்கனவே நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க கம்யூனிஸ்டுடைய கோட்டமாங்க.
ஆமா,
அதுல கூட பாத்தீங்கன்னா நான்கு லட்சத்துக்கு மேற்கான வாக்குகளை மூன்று தொகுதியிலையும் பெற்றிருக்காங்க.
காளியம்மாளை விட கார்த்திகா கூடுதல் வாக்கு வாங்கிட்டு தம்பி. காளிய கார்த்திகாவை விட சிவகங்கையில ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஓட்டு வாக்கு. நினைத்து பார்க்க முடியுமா யாரும்? அதுவும் தமிழ் தேசிய வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு செந்தமிழ் சீமானுடைய சொந்த மாவட்டம் சிவகங்கையில அறிமுகம் இல்லாத வேட்பாளர்.
தஞ்சாவூர்ல இருந்து கொண்டு போய் நிப்பாட்டினாங்க.
காசு இல்லை தம்பி, தேநீர் குடிக்க காசு இல்லை தம்பி, ஒரு வாகனத்துக்கு எரிபொருள் கூட காசு இல்லை. நான் நேரடியாக பார்த்தேன். தம்பி இசை மதிவானெல்லாம் பட்ட பாட மூன்று நாட்களை நேரடியாக பார்த்தேன். இப்ப அவருக்கு ஆதரவு தெரிவிக்க ஒரு தமிழ் தேசிய அமைப்பை நான் அணியப்படுத்தி வச்சிருந்தேன். அந்த அமைப்பு மட்டும் இறங்கி இருக்கணும் இசை மதிவாணனுக்காக ஒரு லட்சம் வாக்கு கூடுதலா வாங்கியிருப்பாரு. ஆனா தம்பி சந்திப்பதற்கான நேரம் இல்லாம அவர் அந்த கோபத்துல கொண்டு அவர் ராமநாதபுரத்துல கொண்டு வேட்பாளரை போட்டு அங்க களமாடிட்டார். யாரு? செந்தில் மல்லர். செந்தில் மல்லர் மட்டும் தென்காசியில் இறங்கியிருப்பாருன்னா ஒரு லட்சம். ஏன்னா நம்ம நான் என்னைய பற்றி எனக்கு தெரியும், ஊர் ஊருக்கு அறிமுகமான ஆட்கள் வந்து அவர் களப்பணியாற்றிய தொகுதி அது. அது இப்ப அதெல்லாம் அவர் அவருடைய ஆதரவெல்லாம் வந்து
இல்லைங்க ஐயா, இப்ப உலக உலக தமிழர்களை எதிர்பார்த்த வெற்றின்னா சகோதரி காளியம்மாளுடைய வெற்றி.
ஆமா,
ஆனா அவங்களுடைய தோல்விக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
அந்த உலகத் தமிழர் எதிர்பார்க்கிறது உளவுத்துறைக்கு தெரியும் இல்லையா? தமிழ்நாடு அரசு உளவுத்துறைக்கு, உளவுத்துறை அரசுக்கு சொல்லும் இல்லையா? அரசு என்றால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்போ அவர் அங்கிருந்து முடுக்கி விட்டுருவார்கள். ஏற்கனவே ஒரு மிரட்டல் விட்டார் தெரியுமா தேர்தல் முன்பு? தேர்தலில் எங்கு பலகீனமா இருக்கிறதோ அந்த மாவட்டத்தில் பதவிகள் பறிக்கப்படும்னு சொன்னாரா இல்லையா? அதனால தானே K K K S S R Ramachandran பதறி போயிட்டாரு. இந்த தம்பி பிரபாகரன் வாக்கு எண்ணிக்கொண்டிருக்கும் போதே கடைசியில் முடிவு மாறி போச்சு, குறைந்த வாக்கு வேறுபாட்டில். அதனால ஆளுங்கட்சி, நீண்ட கால அனுபவம் உள்ள கட்சி, பண வலிமை உள்ள கட்சி, எதை எங்கு எப்படி பகிர்ந்து கொண்டால் யாரை உள்வாங்கலாம் என்ற தெரிந்த அந்த நுட்பம் தெரிந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட அப்படி இந்த இந்த கரவுன்னு சொல்ற சதி இது கூட தெரியாது, வெளிப்படையா பேசுவாங்க. இவங்க வந்து உள்முகமா சில வேலையை செய்வாங்க. அப்ப காளியம்மாள் வெற்றி பெற்று விடுவார் என்று உளவுத்துறையே சொல்லுது. அப்ப தோற்கடிக்கணும், என்ன செய்யணும்? அதை அங்கிருந்து செஞ்சிருவாங்க, அது முடிஞ்சு போச்சு. அதே போல இப்ப தூத்துக்குடியில பாருங்க, இப்ப தூத்துக்குடியில் நான் களமாடி மூன்று நாட்கள் களமாடி இருக்கேன். திருநெல்வேலியில மூன்று நாட்கள், தென்காசியில மூன்று நாட்கள். திருநெல்வேலிக்கு வடக்கு தொகுதி விருதுநகர் வாக்கு வங்கி சரிஞ்சு ஏழு விழுக்காடு தான் வாங்கியிருக்கோம். உயிர் தியாகம் செய்த மாவட்டம் குமரி மாவட்டம். கனிம வள கொள்ளைக்கு எதிராக அவ்வளவு பெரிய புரட்சிகர போராட்டங்களை நம்முடைய பிள்ளைகள் முன்னெடுத்துட்டாங்க.
வாக்கு ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு.
மிக குறைந்த நாலு விழுக்காடு.
ஏன்னா சகோதரி ஜெனிஃபர் அவர்கள் பெரும்பான்மையான வாக்குகள் பெறுவாங்கன்னு எதிர்பார்த்தாரு.
நல்ல தகுதியான வேட்பாளர், நல்ல பேச்சாளர், அறிவியல் பூர்வமான சிந்தனையாளர், வாக்கு வங்கி குறைஞ்சு போச்சு. ஆனா மதிவானம் பன்னிரெண்டு விழுக்காடு, தூத்துக்குடி பன்னிரெண்டு விழுக்காடு, தூத்துக்குடிக்கு பக்கத்தில் ராமநாதபுரத்தில் குறைஞ்சு போச்சு, சிவகங்கையில கூடுதல், ராமநாதபுரம் குறைஞ்சு போச்சு, விருதுநகர் குறைவு, திருநெல்வேலியில கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு. நாம களமாடி இருக்கோம். ஒரு தம்பி பதிவே பெற்றிருக்காரு. தூத்துக்குடியில பன்னிரெண்டு விழுக்காடு ஐயா வியனரசனுடைய பரப்புரையும் ஒரு காரணம், பரப்புரையே காரணம் இல்லை, பரப்புரையும் ஒரு வலிமை சேர்க்கிறது தானே. அப்படிப்பட்ட தமிழ் தேசிய ஆற்றல்களை தேடி கண்டுபிடித்து ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு பண்ணி ஒருவருக்கு பத்து வாக்கு இருக்கும் தம்பி, ஆயிரம் வாக்கும் இருக்கும், பத்தாயிரம் வாக்கும் இருக்கும் ஒருவர் சொன்னா. இப்ப செந்தில் மல்லர் சொன்னா தென்காசியில ஒரு லட்சம் வாக்குகள் கூடுதலாக கிடைச்சிருக்கும். ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அது மாதிரியான ஆற்றலை சேர்ந்து ஒரு புதிய கூட்டமைப்பை ஏற்படுத்தி தமிழீழ தேசிய தலைவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அங்கே உருவாக்கினார் இல்லையா, ரணில் விக்ரமசிங்கோட சமாதான உடன்படிக்கையில. அது மாதிரி சிந்தித்து அதற்கான வேலை திட்டத்தை இப்பவே வகுத்து பொறுப்புகளை ஒப்படைத்து வேலைகளை தொடங்கி விடணும். தொடங்கிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரலாறு படைக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு நான் சொல்றேன், அனுபவத்துல சொல்றேன்.
இல்ல, இப்ப தேர்தலுக்கு முன்பாக பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, ஜூன் நான்குக்கு பின்பாக நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி இருக்காது அப்படின்னு சொன்னாரு தேர்தலுக்கு முன்பாக. இப்ப தேர்தல் வெளியானதுக்கு பின்பாக என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நேர்மையான முறையில வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம களத்துல சமரசமின்றி போராடின ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். அதற்காக நான் குறை சொல்ல விரும்பல, அவர்களை நான் வாழ்த்துறேன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையை ஒத்துக்கொண்டதற்காக அவரை பாராட்டுவோம், நன்றி சொல்லுவோம். ரெண்டாவது, தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காதுனால ஆறு மாதம் கழித்து இவர் மாநில தலைவராக இருக்கிறார் என்று நாம பார்ப்போம். வேற என்ன சொல்ல. ஆனா ஒரு உண்மையை ஒத்துக்கொண்டார், அதுதான் நேர்மை. உண்மையை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்லாம வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பரிமாறிக்கொள்கிறார்.
இல்ல, இன்னொன்னும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல் தேர்தலை சந்தித்த கட்சின்னு சொல்லியிருக்காரு.
இது நம்ம பல்வேறு இடங்கள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஒரு இந்தியா முழுவதும் ஆளக்கூடிய ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல் நாம் தமிழர் கட்சி களமாடி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுடைய உழைப்பையும் மதித்து வாழ்த்து சொல்றாருல, இதுதான் அரசியல் பண்பாடு. அந்த நல்ல பண்பாட்டை அண்ணாமலை பொறுத்த அண்ணாமலை பச்சை தமிழன் தானே, நம்முடைய உடன்பிறப்பு தானே, கட்சி தான் அணிதான் மாதிரி இருக்கிறாரே தவிர அவர் தமிழ் மண்ணில் பிறந்தவர். அதனால அவருடைய இந்த நேர்மையான உண்மையான வாய்மையான அரசியல் பண்பாட்டை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
இல்ல, இப்ப எட்டு புள்ளி இருபத்தி ஒரு விழுக்காடு இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்காங்க. இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் தான் அரியணை ஏறுவோம் அப்படின்னு தம்பிகள் எல்லாம் இணையதளத்துல பேசுறாங்க. அரியணை ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இருபத்தி ஆறு தேர்தலில்?
அதாவது தம்பிகளை தம்பிகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், பேசாதீங்க, பேச்சை குறைத்து செயலில் காட்டுங்க. இந்திரா காந்தி அம்மா பேச்சை குறை வேலையை பெருக்குன்னு நெருக்கடி காலகட்டத்தில் ஒரு முழக்கத்தை முன் வச்சாங்க. அது மாதிரி பேசுறதை காட்டிலும் வாய்ச்சவடால் விடுவதை காட்டிலும் களப்பணி ஆற்றணும்.
இல்லைங்க, இப்ப இந்த எட்டு புள்ளி இருபத்தி ஒரு விழுக்காடு வாக்குகளை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற முடியுமா?
தம்பி, நாம் இந்த தேர்தல் எதிர்பார்த்தது பதினைந்து விழுக்காடு. நான் நான் தான் முதல் முதலே சொன்னேன், ஒரு கோடி வாக்குகள் நாம் தமிழரின் இலக்குன்னு. அதை பிள்ளைகள்லாம் பரப்புனாங்க. இப்ப நமக்கு ஐ நான் எதிர்பார்த்தது ஐம்பது லட்சம் வாக்குகள். இந்த விவசாய சின்னம் நமக்கு உறுதி செய்யப்பட்டிருந்தால் ஐம்பது லட்சத்தை தாண்டி இருக்கும். ஒன்று.
அப்ப விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதால் தான் வாக்கு விழுந்திருக்கா?
அதனால அதை இப்ப எண்பதனாயிரம் வாக்குகள் விழுந்திருக்கு தம்பி. விவசாய சின்னத்துக்கு எண்பதனாயிரம் வாக்குகள் விவசாயம் விழுந்திருக்கு. இது ஒவ்வொரு தொகுதியிலும் ஆறாயிரம் வாக்கு, ஏழாயிரம் வாக்கு, எட்டாயிரம் வாக்கு. இது நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய வாக்கு. ஆனா உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கு என்றால் இந்த ஆறாயிரம் வாக்கு மூவாயிரம் பதினெட்டாயிரம் வாக்குகள் விழுந்திருக்கும் நமக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும். பதினெட்டாயிரம் வாக்குகள்னா அப்ப நாடாளுமன்ற தொகுதி என்ன ஆகும்? அது ஒரு இழப்பு. அடுத்து தம்பிமார்கள்ட்டையும் சில பொறுப்பின்மையோடு சிலர் இருக்கிறாங்க. அதாவது நூற்றுக்கு நூறு நாம் தமிழர் பிள்ளைகள் முழுமையாக தங்களுடைய முழு ஆற்றலையும் பத்தே நாள் தான், நீண்ட காலம் இல்லை, வெறும் பத்து நாள் இல்லை, பதினெட்டு நாள் தானே, சின்னம் கிடைத்த பதினெட்டு நாள் தானே. அந்த பதினெட்டு நாளும் நூற்றுக்கு ஒரு நாம் தமிழர் பிள்ளைகள் முழுமையாக அர்ப்பணிப்போட இயங்கியிருந்தாங்கன்னா ஐம்பது லட்சத்தை தாண்டி.
இல்ல, இப்ப நீங்க சொல்வதை பாத்தீங்கன்னா இணையத்துல வேலை செய்த தம்பி தங்கைகள்லாம் களத்தில் இறங்கி வேலை செய்யலையா?
இணையதளத்துல வேலை செய்யறவங்க செய்யணும் தம்பி, களத்துல நிக்கிற தம்பிகளான்னு சொல்றேன் நான். இவங்களை இறங்க சொல்ல, இவங்க இந்த வேலையை செய்யணும். இணையதளத்துல வேலை செய்தோம் மிக சரியா செய்தாங்க. அந்த சின்னத்தை பதினெட்டு நாட்கள்ல வாக்காளர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்கல்ல, அது பாராட்டக்கூடியது. அது அதிமுக செய்ய முடியாது, திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய முடியாது. அந்த தொழில்நுட்பம் நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கு, அது வெகுவாக பாராட்டக்கூடிய செயல். ஆனா களத்துல நிக்கிற கிராமங்கள்ல இருக்கிற, நகரங்கள்ல, ஊராட்சிகள்ல இருக்கிற பிள்ளைகள் இருக்காங்கல்ல, நான் மூன்று தொகுதியில் பார்த்ததுனால சொல்றேன்.
இல்ல, இப்ப நான் மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு மூத்த தமிழ் தேசியவாதியாக இப்ப இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு வெற்றி பெறணும் அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது நம்ம பேசணும்னா நிறைய பேசலாம், நீண்ட நேரம் ஆகும்.
இல்ல, உங்களுடைய கருத்தாக.
களமாடணும். இப்போ நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த பட்டறிவு அனுபவத்திலையும் சொல்லுவேன், இருபது ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியை உடனடியாக அகற்ற முடியல. இத்தனைக்கும் ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பங்கெடுக்கல. நாற்பத்தி ஒன்பதுல கழகம் தொடங்கப்பட்டது. அடுத்த தேர்தலில் பங்கெடுக்கல. அதுக்கு அடுத்த ஐம்பத்தி ஏழு தேர்தலில் தான் பங்கெடுத்தாங்க. பங்கெடுத்த உடனே அவங்க ஆட்சிக்கு வரல.
எட்டு எட்டு சட்டமன்ற தொகுதியை நம்ம ஜெயிச்சாங்க.
நாற்பத்தி ஒன்பது இவங்க திராவிடர் கழகம் தொடங்கும் முன்பே அறிஞர் அண்ணா யார் என்றால் எல்லாருக்கும் தெரியும், கலைஞர் கருணாநிதி யார் என்றால் எல்லாருக்கும் தெரியும். எல்லா கல் Nedunchezhiyan, Sathuvani Muthu, N V Natarajan, K A Mathiyazhagan, சொல்லின் செல்வர் சம்பத்து, சி பி சிற்றரசு, மிகப்பெரிய படை தளபதி போல உருவாகி வந்து எல்லோருக்கும் தெரியும். ஆனா ஐம்பத்தி ஏழுல அவங்க நின்ற உடனே ஆட்சியை பிடிக்க முடியல. அறுபத்தி ரெண்டுல நம்ம பல இடத்துல பதிவு, அறுபத்தி ரெண்டுல ஐம்பது பேர் வெற்றி பெற்றாங்க. ஏற்கனவே வெற்றி பெற்ற பதினைந்து பேர்ல அறிஞர் அண்ணா உட்பட பதினாலு பேர் தோற்று போய்விட்டாங்க. அப்ப அறுபத்தி ஏழுல இந்த ஐம்பது பேர்ல நாற்பத்தஞ்சு பேர் தோற்று போயிடுவாங்க, ஆட்சி பிடிக்க முடியாது. அறுபத்தி ஏழுல கூட்டணி, தமிழர் தந்தை சி தமிழர் தந்தை சி ப ஆதித்தனார் அதுக்கான முயற்சி செய்து நாம் தமிழர் இயக்கம், அங்கேயும் நாம் தமிழர் இயக்கம் தான் வித்துடுது, ஏற்பாடு செய்து அது வரைக்கும் புள்ளுகப்பட்டதாக இருந்த மூ ராஜாஜி மூதறிஞரா உள்ள வர்றாரு, மபொசி உள்ள வர்றாரு, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ள வருது.
கூட்டணியோட வெற்றி பெறாங்க,
கிட்டத்தட்ட ஒரு எட்டு கட்சிகள் கூட்டணி சேர்ந்து, அதனாலதான் ஆட்சிக்கு வருவோம் என்ற நம்பிக்கை அண்ணாவுக்கே கிடையாது. அண்ணாக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் சட்டமன்றத்தில் போட்டிட்டு இருப்பாரு, அவர் நாடாளுமன்றத்தை போட்டிட்டாரு இந்த தென் சென்னையில இல்லை, அந்த இடத்துல தான் முரசொலி மாறன் பின்னால் பிடித்தாரு. அப்போ அறுபத்தி ஏழு கூட்டணி வந்த பிறகுதான் ஆட்சிக்கு வந்தது. அதற்கு முன்பு அறுபத்தி ஐந்துல உலகம் கண்டிராத வகையில் ஒரு மொழி புரட்சி நடந்தது. அந்த புரட்சியின் விளைவாக தான் ஆட்சி.
ஆட்சிக்கு வராங்க.
நான் ஐயா கிட்டே
ஏன்னா அன்னைக்கு ஐயா காமராஜர் அவர்கள் இந்தி எதிர்ப்பு எதிர்த்து பேசியிருந்தாருன்னா திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது.
ஆமா, ஐயா வந்து அன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக டெல்லியில இருந்துட்டார். அவர் தமிழ்நாட்டில் இல்லை. அவர் இந்திய திணிக்கிறதெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ள, அவர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் டெல்லியில இருந்தாரு.
ஒரு இந்தியரா இருந்துட்டார்,
இந்தி திணிப்பு வந்து கூடாதுன்னு தான் சொன்னாரு. ஆனா பெரிய அளவுல அவரை பண்ண முடியல பண்ண முடியல.
ஈடுபட முடியல.
பக்தவச்சலம் நேர்மையான முதலமைச்சர், உண்மையான முதலமைச்சர், மக்கள் நலன் சார்ந்த முதலமைச்சர், சுதந்திர போராட்ட தியாகி. ஆனா அந்த இந்தி எழுத திணிப்புன்னு ஒண்ணு வந்ததுல அதுல பக்தவச்சலம் தடுமாடிட்டாரு. பக்தவச்சலம் தடுமாடிட்டாரு. ஈவேரா பக்தவச்சலத்துக்கு ஆதரவு இருந்தார். துப்பாக்கி வச்சு சுடுனாரு, நாலு காலி பசங்களை சாலையில விட்டு சுட்டு தள்ள போராட்டம் நிற்கினாரு. அறிஞர் அண்ணா போராட்டத்தை எங்களுக்கு தொடர்பு இல்லைன்ட்டாரு. ஆனா திமுகவினுடைய மாணவர் அணி, இளைஞர் அணி தான் போராட்டத்தை முன்னெடுத்தது. அண்ணா நடுங்கிட்டார், கொலை நடுங்கிட்டாரு, சிறைக்கெல்லாம் போனாங்க. ஐயா கலைஞர்களும் சிறைக்கு போனாரு. ஆனாலும் அந்த புரட்சியின் விளைவு தான் ஆட்சி மாற்றம். ஆனா தமிழின போராளி மருத்துவர் ஐயா கிட்டே சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, ஐயா அது மாதிரி ஒரு அரசியல் புரட்சி நடத்தாம நீங்க மாற்று அரசியலுங்க எதிர்பார்க்க முடியாது, நம்ம ஆட்சிக்கு வருவதும் எதிர்பார்க்க முடியாது. என்ன செய்யணும்னார். ஒன்றை இல்லை ரெண்டு மூணு சிக்கல் இருக்கு. குறிப்பா நீங்க முன்னெடுக்கிற மது விலக்கு, இதுல நம்ம புரட்சி செய்ய முடியும் ஐயா.
வந்து சுழியத்திலிருந்தே தொடங்குவோம், படிப்படியா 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 எப்படி சமூக நீதிக்காக நீங்க எண்பத்தி ஏழு ஏழு நாள் சாலை மறியல் புரட்சி பண்ணீங்களோ அது மாதிரி புரட்சி பண்ணுவோம், உறுதியாக ஆட்சி மாற்றம் வரும்னு ஐயா சொன்னாங்க. நூற்றி இருபது பேர் குண்டர் சட்டத்தில் உள்ளே இருக்காங்கன்னாரு. நான் சொன்னேன் ஆயிரத்தி இரநூறு பேர் குண்டர் சட்டத்தில் உள்ள போகணும் ஐயா, இருபத்தி ஒரு வன்னியகுல தமிழர்கள் பலி கொடுத்து தான் நம்ம கட்சி தொடங்கி இருக்கிறோம். ஆட்சி மாற்றத்துக்குன்னா சேதாரம் இல்லாமல் நகை செய்ய இயலாது, சிலரேனும் அடியாமல் பகை வெல்ல முடியாதுன்னு டொக்கு டொக்குன்னு ஒளி வாங்கி தட்டினார். என்ன ஏன்னா உட்காருங்கட்டாரு. அது மாதிரி நாம் தமிழர் கட்சியும் ஒரு மிகப்பெரிய புரட்சியை முன்னெடுக்காம நாம பேசிக்கொண்டு வேணா இருக்கலாம். அதுக்கான சூழலை உருவாக்கணும், போராட்ட களம் அமைக்கணும். இப்ப காவிரியில் சிக்கல், முல்லை பெரியார் சிக்கல், மீனவர் கச்சத்தீவு கச்சத்தீவு மீட்கணும் முதலமைச்சர்.
இல்லை, எல்லா எல்லா பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சி போராடி தானே இருக்காங்க.
அது அப்படி திராவிட முன்னேற்றக்கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நடத்திய போராட்டங்கள் போல எந்த கட்சியும் அதுக்கப்புறம் போராடல, போராட்ட சூழலும் இங்கே இல்லை. ஆனா நாம நம்ம இப்ப முதலமைச்சர் சொல்லிட்டார்ல கச்சத்தீவு மீட்கணும்னு, மீட்கணும்னு களம் அமைக்கணும்ல. மேகதாது அணை கட்டணும்னு அவன் சொல்றான்ல, கட்டக்கூடாது தம்பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல வங்கதேசம்னு ஒரு நாடு உருவானது பாருங்க. இந்தியாவினுடைய படை போய் வங்கதேசம் என்கின்ற நாட்டை உருவாக்கி முஜிபுர் ரஹ்மான்ட்ட கொடுத்துட்டு வந்தாங்க. அண்ணன் இந்திரா காந்தி அந்த வேலையை செஞ்சாங்க. பெரிய போர் நடந்தது. நான்லாம் சிறுபிள்ளையில படிச்சிருக்கிறேன். இந்தியா தான் இந்த நாட்டை உருவாக்கி கொடுத்தது. ஆனா மேற்கு வங்கத்துல ஹூக்குலி என்கின்ற ஆற்றுல ஃபராக்காங்கிற இடத்துல ஒரு அணையை கட்டினாங்க மேற்கு வங்க அரசு. அபுல் கலாம் பாசானின்னு ஒரு தலைவர் வங்கதேசத்துல கம்யூனிஸ்ட் தலைவர் அவரு. அவரு லட்சக்கணக்கான பேரை டாக்கால இருந்து திரட்டி ஹூக்ளி அணையை உடைக்க போறோம்னு புறப்பட்டார் தம்பி. இந்திரா காந்தி அம்மா நடுங்கிட்டாங்க, மேற்கொங்க முதலமைச்சர் நடுங்கிட்டாங்க. இந்திரா காந்தி அம்மா சிறப்பு தூதர்களை அனுப்பி அணையில இருந்து தண்ணியை திறந்து விடுறோம், நீங்க உங்க படையை நிறுத்துங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய புரட்சி நடந்தது. அந்த புரட்சி அந்த அந்த அபுல் கலாம் பாசானி தலைமை கட்சியே ஆட்சிக்கு வந்துட்டு. அது மாதிரி நீங்க இப்ப முல்லை பெரியாறுல வந்து அவன் அணையை கட்ட போறங்கிறான். இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்று புரட்சி நடந்ததுல அந்த புரட்சிக்கு வித்திட்டவனே நான் தான். பல பேருக்கு தெரியாது. அந்த புரட்சிக்கு வித்திட்டதே இந்த எளிய தமிழன் வியனரசு தான். அதை நம்ம தனியா பேசுவோம், பல பேர் ஒத்துக்கிட மாட்டான். ஆனா நான் சான்ற ஆவணமா சொல்றேன், அந்த புரட்சிக்கு வித்திட்டவன் நான் தான். ரெண்டாயிரத்தி ஆறுல முல்லை பெரியார் அணையில் எனக்கு உரிமை இல்லையா, பத்மநாபுரம் அரண்மனை எனக்கு அப்படின்னு படையெடுத்து போனாங்க. எங்க? கன்னியாகுமரி மாவட்டத்துல. கலைஞரே பதறிட்டார் முதலமைச்சர். தனியா உளவுத்துறையை வீட்டுக்கு அனுப்புனார் தம்பி. முல்லை பத்மநாபுரம் அரண்மனை கைப்பற்றும் போராட்டம்னு அறிவிச்சிருக்காரு. கைப்பற்றி அந்த துண்டறிக்கையில சுவரொட்டில தமிழ்நாடு அரசுக்கு ஒப்படைக்கும் போராட்டம் நடத்த சொல்லுங்கன்னாரு. அதே மாதிரி எனக்கு என்ன, நான் அரண்மனை எனக்கா தேவை, அரசுக்கு தானே, ஒரு மிரட்டல் தானே அப்படின்னு நம்ம புரட்சியை முன்னெடுத்தோம். முல்லை பெரியார் அணையில லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டாங்களே, அதுக்கு வித்திட்டது பாட்டாளி மக்கள் கட்சி.
தலைவர் கோக்காமணி தலைமையில மிகப்பெரிய போராட்டத்தை தடையை மீறி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மீறி நடந்தோம். மக்கள் வெகுண்டு எழுந்துட்டான். அப்ப மக்களுக்கு வழிகாட்டுறோம்ல. அதே போல ஸ்டெர்லைட் போராட்டம், ஸ்டெர்லைட்ல இவ்வளவு பெரிய இருபது இருபத்தி ஐந்து ஆண்டு கால போராட்டம் முடிவுக்கு வருதுன்னா அதுக்கு வித்திட்டத்தை சுழியம் வைத்தது நாம் தமிழர் கட்சி. புரட்சி நடந்தது, இழுத்து மூடணும், இன்ன வரைக்கும் திறக்க முடியல. பதிமூணு பேரை பலி கொடுத்தோம். அது மாதிரி அப்ப தமிழ்நாடு இவ்வளவு பெரிய நாடு, எட்டு கோடி தமிழர்கள், கிட்டத்தட்ட ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்கிறோம். நம்ம முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர் தான் நம்ம பக்கம் இப்ப திரும்பி இருக்கிறாங்க. உண்மை நேர்மையும் வாய்மையுமா ஒரு அரசியல் நோக்கத்தில் ஒரு மாற்று அரசியல் முன்னெடுத்து அப்போ ஒரு கோடி வாக்காளர்கள் நமக்கு வாக்களித்தாதான் நம்ம ஒரு அதிகார மாற்றத்துக்கு வர முடியும். அதற்கான புரட்சிகளை முன்னெடுக்கணும். அது எப்படி செய்யணும், எந்த இடத்துல செய்யணும், எவ்வகையில அதை செயற்படுத்தணும்னு கேட்டா நான் சொல்லுவேன். அதற்கான அனைத்து அடித்தளங்களையும் நம்ம வச்சிருக்கிறோம். அந்த வகையில நாம் தமிழர் பிள்ளைகள் பயணிக்கணும், நாம் தமிழர் கட்சி பயணிக்கணும், செந்தமிழர் சீமான் அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பது நம்முடைய அன்பான தோழமையான மெய்யான உடன்பிறப்பு உணர்வோட உட உடன் கோரிக்கை.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்ததுக்கு Media1Tamil சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்பு தம்பி, நன்றி.
Media1Tamil நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அளிச்சிங்கன்னா Media1Tamil அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.